அது இல்லாமல் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முனி நாலு முனிசிபாலிட்டிக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இன்னும் பதிமூன்று நாடுகளுக்கும் இடையே நடக்கும் யுத்தத்தை பற்றிய தகவல்கள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை இதில் இடம்பெறச் செய்கிறோம். நெத்தன்யாஹு ஒரு பெரிய அசாசினேஷன் பிளாட்டை போட்டிருக்கார். ஒரு பெரிய குறிவைத்து கொலை செய்யும் திட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை இஸ்ரேலிய திட்டத்தை போட்டிருக்கிறார். அதில் இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதில் அவர்களை எந்த டார்கெட்டட் கில்லிங்கில் யாருன்னு சொன்னால் ஷின்பத்தினுடைய தலைவர் ரோனன் பார் என்பவர். அவரை பதவியில் இருந்து நீக்கினார். அவர் மாட்டேன்டார், போக முடியாதுன்றார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே பண்ணிட்டு பதவியிலிருந்து நீக்கியது தகாது என்று. இப்போ அவரை கொலை செய்கிறதுக்கு நெத்தன்யாஹு பிளான் பண்ணியிருக்கார். அப்போ எவ்வளோ குரூரமான ஒரு நெஞ்சை உடையவர்களை உடைய ஒரு தலைவரை இஸ்ரேல் தேர்ந்தெடுத்து இப்பொழுது வேற வழி இல்லாமல் ஆட்சியில் வைத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ நேற்று நெத்தன்யாஹு கோர்ட்டுக்கு வந்திருக்கான். கோர்ட்டுக்கு வரும்போது வெளியில் நின்ற மக்கள் ரெண்டு விஷயத்தில் கோஷம் போட்டிருக்காங்க. ரெண்டு ஸ்லோகனை சொல்லி கோஷம் போட்டிருக்காங்க. ஒன்று, the killer and massacre presi president prime minister என்று சொல்லி இருக்கிறார்கள். கில்லர் மாசக்கர் பிரதம அமைச்சர் வருகிறார் வருகிறார் வருகிறார். இன்னொன்று, தன்னை தன்னுடைய உளவாளியே கொலை செய்வதற்கு திட்டம் போட்டவர். இது பகிரங்கமாக அவனுடைய காதில் கேட்கிற அளவுக்கு சத்தம் போட்டு இருக்கிறார்கள். இப்போ அமெரிக்காவில் உள்ள நீதிமன்றங்கள் ட்ரம்ப்பை திணறடிச்சிட்டு இருக்கு. இஸ்ரேலில் உள்ள நீதிமன்றங்கள் நெத்தன்யாகுவை மூணு எண்ணத்தில் தண்டனையே கொடுத்தாச்சு. இப்போ நாலாவது தண்டனை கத்தர் கேட்டுன்னு ஒன்று அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. கத்தர்கிட்ட பணம் வாங்கின பணம் வாங்கி ஹமாஸுக்கு முந்தின காலங்களில் எங்களை தாக்காதீங்கன்னு பணம் கொடுத்ததாக ஒரு ஸ்காண்டால், அது வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. இப்போ டிஸ்லாயல்ட்டி, அதில் இஸ்ரேலை நீ கத்தரிடம் வித்து விட்டாய் என்று ஒரு வழக்கு புனையப்பட்டு அது நடந்து கொண்டு இருக்கு. எவ்வளோ பெரிய ஒரு சுத்தமான அயோக்கியன் இவன். இந்த மனசாட்சியை எதிர்பார்க்க முடியாது. நித்தமும் அங்கே நூற்றுக்கணக்கான அப்பாய்களை கொலை செய்வதை போர் என்று சொல்லுகிறார். இதை வெக்கம் இல்லாமல் நம்மளுடைய மேலை நாட்டு ஊடகங்கள் அதனுடைய கட்டுரைகளை அப்படியே இங்கே வெளியிடுகின்ற சில செய்தி நிறுவனங்களும் சில ஊடகங்களும் அதை அப்படியே வாந்தி எடுக்கின்றன.
அந்த பொய்யை. இதற்காக கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி கொட்டுவதற்கு ஜியோனிஸ்டுகள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். அடுத்தால நேற்று ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஃபீச்சரை ஒரு ஆள் அமெரிக்காவினுடைய அட்லாண்டிக் பத்திரிகையில் வெளியிட்டிருக்கிறார். அதில் என்னவென்று சொன்னால், ஹிட்லர் எப்படி ஜெர்மனியினுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தாரோ அதே போல ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய வீழ்ச்சிக்கு காரணமாகி கொண்டு இருக்கிறார். அதில் அவர் சொல்லுகின்ற காரணம் என்னவென்று சொன்னால், ஹிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் தான் ஜெர்மனியின் ஆட்சியாளரானவுடன் கொண்டு வந்தது, முதல்ல கொண்டு வந்தது எக்கனாமிக் நேஷனலிசம், பொருளாதார தேசியம். இந்த பொருளாதார தேசியத்தில் வெளிநாடுகளில் இருந்து அவனுடைய அறிக்கை அப்படியே பார்த்தால், he wanted to liberate Germany from the international systems and reassert control over national security. அதாவது இன்டர்நேஷ்னல், அதாவது உலகம் முழுவதும் இன்னைக்கு மனிதர்கள் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் வியாபாரம் பண்ணாமல் வாழ முடியாது. ஒவ்வொருத்தனும் தன்னை தான் குடும்பத்தில் வியாபாரம் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்க முடியாது. இன்டர் அது நேஷனல் ஆகி சமுதாயங்களுக்கு இடையே இன்டர்நேஷ்னல் வியாபாரமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த வியாபாரத்தை நான் தடுப்பேன், எல்லாம் ஜெர்மனியாக தான் இருக்கேன் நான். இதே பொருளாதார நேஷனலிசத்தை தான் இப்போ ட்ரம்ப் கொண்டு வராரு. ட்ரம்ப்பு அமெரிக்கன் அமெரிக்கா ஃபஸ்ட்டுங்கிற ஒரு திட்டத்தை வைத்துக்கொண்டு அங்கிருந்து எல்லோரையும் வெளியேற்றுகின்றார். அப்போ அந்த பொருளாதார த தேசியத்தில் ஹிட்லருக்கு முதல் டார்கெட்டாக இருந்தது யூதர்கள். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லா பொருளாதார இதையும் கையில் வச்சுக்கிட்டு ஜெர்மனியை ஆட்டி படைத்து கொண்டு இருந்தார்கள். அப்போ அதனால் கொலை செய்துட்டு கடைசியில் the last days of ஹிட்லர்னு ஒரு புத்தகம், அதில் கடைசியில் என்ன சொல்கிறார், நான் சில எல்லா யூதர்களையுமே அழிச்சிருக்கணும், சிலரை விட்டதுக்கு காரணம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று. இந்த ஷெர்லாக் ஹோம்ஸில் சொல்லுவாங்க இல்லையா, யூதன் வட்டியை கொடுப்பான், ஷேக்ஸ்பியர் எழுதினால வட்டியை கொடுப்பான், அதுக்கு பிணையாக மார்பகத்திலிருந்து ஒரு கிலோ கறியை கேட்பான். ஆனால் அவனால் வட்டி பணம் வாங்கினவனால வாங்க முடியாது. அப்போ அவன் என்ன செய்வான், என் மார்பிலிருந்து கரெக்டாக ஒரு கிலோ மட்டும் எடுக்கணும், கூடவோ குறவோ எடுத்தேன்னா அழி ஒன்று அழிச்சிருவோம் அப்படின்னு சொன்ன ஒரு வரலாறை ஷேக்ஸ்பியர் வந்து சொல்லுவார். அதே மாதிரி இவ்வளோ கர்ண கொடூரமான பரம்பரையில் வந்தவன் தான் நெதன்யாகு. அது ஹிட்லரு நெதன்யாகு போல உள்ள என்ன ப்ரீடிசஸ அவனுடைய முன் வாரிசுகளை விட்டு வைத்ததுக்கு காரணம் எப்படிப்பட்ட கொடுமையானவர்களை நான் அழித்திருக்கிறேன் என்பதை காட்டுவதற்கு. ஆனால் அது ஒன்றையும் நம்ம ப்ளஸ்ஸாக ப்ளஸ் பாயிண்டாக பார்க்கக்கூடாது. இப்போ ட்ரம்ப்போடைய எல்லா நடவடிக்கைகளும் ஹிட்லரை ஒத்தே இருக்கிறது. கடைசியில் எப்படி ஹிட்லர் வந்து வார் மாங்கரா, எங்கே போனாலும் யுத்தம் நடத்த வேண்டும் என்று ஒரு வெறிபிடித்து அலைந்தானோ அதே போல ட்ரம்பும் வெறிபிடித்து அலைகிறான் என்று ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி ஹிட்லர் எப்படி அழிந்தானோ அதுபோல ட்ரம்பும் அழிவதற்கு எல்லா வாய்ப்பும் இருக்கிறது என்று அந்த கட்டுரையை முடிக்கிறார். அதில் இருக்கக்கூடிய கம்பேரிசன் ரொம்ப தெளிவானது, விளக்கமானது. அப்போ எக்கனாமிக் நேஷனலிசம் நம்ம நாட்டில் உள்ளவங்களுக்கும் அதில் படிப்பினை இருக்கு. பொருளாதார தேசியம் பேசிய நாடுகள் வாழ்ந்ததில்லை. சர்வதேச வியாபாரத்தை வாழ்ந்தவர் பேசியவர்கள் வாழ்கிறார்கள். ஆப்கானிஸ்தான் சென்ற வருடம் மட்டும் த்ரீ பாயிண்ட் த்ரீ பில்லியனுக்கு ஈரானோடு வியாபாரம் பண்ணியிருக்கிறது. ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியனுக்கு உலகம் முழுவதும் வியாபாரம் பண்ணியிருக்கிறது. இடிபாடுகளுக்கு இடையில் இருந்தது எழுந்து வந்து கொண்டு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இஸ்லாம் கொடுத்த ஒரு உலகளாவிய பார்வை, அதில் ஈரானோடு இப்பொழுது ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் லிங்கையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்பது அதனுடைய வளர்ச்சியை உறுதி செய்கிறது. ஹிட்லர் வழியில் வரும் ட்ரம்ப் அழிவார் என்பதை இது பொறுத்திருந்து பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறேன்.